அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஸ்ரீ ராமலிங்கா அபயம், ஸ்ரீ ராமலிங்கா அபயம், ஸ்ரீ ராமலிங்கா அபயம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல்கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்ற பதிவில் நாம் மைதுனம் என்கின்ற உடல் உறவை பற்றி விரிவாகவே பார்த்தோம். அது ஒரு இருபது நிமிட வீடியோவாக ஆகிவிட்டது. அதை நீங்கள் பார்த்தீர்களானால் உங்களுக்கு முழுவதுமாக புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதுவரை நாம் நான்கு விஷயங்களையுமே பார்த்து விட்டோம். உணவு, உறக்கம், மைதுனம் ஆகிய உடல் உறவு, பயம். இதை நாளையும் நாம் சற்று விரிவாகவே பார்த்தோம். இப்பொழுது வள்ளலாரின் உரைநடை பகுதியில் அவருடைய வரிகளையே நான் முக்கியமான அவர்கள் சொன்ன இந்த வரிகளையே நான் இப்பொழுது படிக்கப் போகிறேன். இதை நீங்கள் மனித மனதில் ஊன்றி கவனித்துக் கொள்ளுங்கள். நோட்ஸ் கூட எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் திரும்பவும் ஒரு முறை வீடியோவை போட்டு பார்த்தீர்களானால் உங்கள் மனதில் புரிந்துவிடும் என்ன சொல்ல வருகிறார். சாதாரணமாக நம்மளுக்கு அவர் அன்றாட வாழ்வில் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெளிவாக புரிந்துவிடும். என்ன காரணம் என்பதையும் நான் தெளிவாகவே சொல்லிவிட்டேன். எல்லாம் மூச்சு சம்பந்தமாகவே இருக்கிறது. மூ அதிகமான இந்த மூன்றுமே அதிகமான சுவாச பிரச்சனைகள், அதிகமான சுவாசங்களை நாம் விடுவதினால் இந்த மரணம் ஏற்படும் என்பதையே அவர் சூசகமாக சொல்லியிருக்கிறார். இதை நாம் புரிந்து கொண்டு சரியான முறையில் உணவு, சரியான முறையில் தூக்கம், சரியான முறையில் உறக்கம், சரி மன்னிக்கவும், சரியான முறையில் உணவு, இவை எல்லாம் சரியாக இருக்கும் பட்சத்தில் பயமும் நீங்கி நாம் சிறப்பாக இந்த உடம்பை வைத்துக்கொள்ளலாம் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. நான் இப்பொழுது அவர் எழுதிய நித்திய கரும விதி, அதன் கீழ் சாதாரண விதி, அந்த விதியை நான் படிக்கப் போகிறேன். கவனமாக ஊன்றி கவனித்து வாருங்கள். நான் விளக்கம் சொல்வதற்கு அவசியம் இல்லை, தெளிவாகவே இருக்கும். தேவைப்பட்டால் நான் விளக்கம் சொல்லுகிறேன், படிக்கிறேன். சூரிய உதயத்திற்கு முன் நித்திரை நீங்கி எழுந்து விபூதி தரித்து சிறிது நேரம் உட்கார்ந்து கடவுளை தியானம் செய்தல் வேண்டும். அதாவது நம்ம முன்னாடியே பார்த்தோம், பிரம்ம முகூர்த்தம், அதாவது மூன்றரை டு நா மூணு டு நாலரை எந்திரிச்சிட்டிங்கன்னா பெட்டர். ஏன்னா அந்த நேரத்தில் அமுத காற்று வருதுன்னு சொல்கிறாரு. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அமுத காற்று இந்த பூமிக்கு வருது. அதை நம்ம சுவாசித்தோம்னா இந்த உணவு எதுவுமே தேவையில்லை, உடம்பு வந்து மிகவும் ஆரோக்கியமாகவும் இருக்குன்றது தான் அவர் வந்து காலையில் ரொம்ப ஏர்லியராக எந்திரிக்க சொல்கிறாரு. இதை வந்து நம்ம ஒவ்வொருத்தவங்களும் எந்திரிச்சு வந்துகிட்டே இருக்கணும். அது டெய்லியும் அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் கிடைக்கும். அப்போ அந்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சு இந்த மாதிரி ஒரு அருட்பா இதெல்லாம் படிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அப்படியே உள்ளே இறங்கிடும். இறங்கும்போது நம்ம ஆயுள் விருத்தி ஆகும் என்பதுதான் உண்மை. அதை நீங்கள் மனசில் தயவுசெய்து வச்சுக்கோங்க. ரெண்டாவது, வெற்றிலை, சுண்ணாம்பு, களிப்பாக்கு இதெல்லாம் வந்து போட சொல்கிறார். அதாவது பாக்கு, வெத்தலை, சுண்ணாம்பு இதை மூணு நேரமும் போட சொல்லுவார். காலையிலையும் போடணும், மதியமும் சாப்பிட்டதுக்கப்புறமா போடணும், இரவும் போடணும். காலையில் வந்து பாக்கு அதிகமாக இருக்கணும், மதியம் வந்து சுண்ணாம்பு அதிகமாக இருக்கணும், இரவு வந்து வெத்தலை அதிகமாக இருக்கணும். இதை நான் படிக்கும்போது உங்களுக்கு தெரியும். பின்பு களிப்பாக்கு மிகுதியாகவும் வெற்றிலை சுண்ணாம்பு குறைவாகவும் போட்டுக்கொண்டு முன் ஊறுகின்ற ஜலத்தை உமிழ்ந்து பின்வரும் ஜலத்தையெல்லாம் உட்கொள்ளல் வேண்டும். இந்த வெத்தலை பாக்கு இது போட்டிங்க அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, புகையிலையை சேர்க்கக்கூடாது. வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு மட்டும்தான். இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சுகருன்றதே வராது. அந்த காலத்தில் உள்ள பழைய பாட்டிமார்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு இதை வச்சு குத்திக்கிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. எவ்வளோ நாள் வாழ்ந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். காதில் தண்டட்டியை போட்டுக்கிட்டு அந்த இப்போ இதெல்லாம் நம்ம கே பார்ப்போம், டக்கு டக்கு டக்குன்னு குத்திக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. இப்போ நம்ம வந்து மாடர்ன்ற பேரில் வெத்தலை பாக்கா வாயெல்லாம் செவந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். அதில் மருத்துவ குணம் நிறையா இருக்குது. இதெல்லாம் நம்ம ப்ராக்டிஸுக்கு கொண்டு வரணும். உடம்பு நம்ம ஆரோக்கியமாக வரணும் அப்படின்னா இதெல்லாம் நம்ம செஞ்சு தான் ஆகணும். பின்பு எழுந்து சற்றே உலாவுதல் வேண்டும். இங்கே பாருங்கள், மலை ஜலத்துக்கு பற்றி பேசியிருக்காரு, ரொம்ப முக்கியமானது. இன்று நாம் அவதிப்படுறோம். நிறைய பேர் வந்து சாப்பிட்டுட்டு சரியாக மலம் கழிக்க முடியாமல் மலச்சிக்கல் அதில் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து சரியான உபாயம் சொல்கிறார். ம பின்பு மலஜல உபாதைகளை கழித்தல் வேண்டும். மலம் கழிக்கின்ற போது வலது கையால் இடது பக்கம் அடி வயிற்றை பிடித்திருத்தல் வேண்டும். இந்த இந்த கையை அப்படி வச்சுக்கிட்டு நம்ம தொடைக்கும் அடி வயிறுக்கும் இடையில இதை விட்டுறணும். கையை விட்டுட்டு ஒரு லைட்டாக ஒரு அமுக்கு, அடி வயிறை அமுக்குனீங்க அப்படின்னா மலம் வந்து அப்படியே சுலபமாக கழியும். அதே மாதிரி சிறுநீர் கழியணும் அப்படின்னா இடது கையை எடுத்து வலது பக்கம் அடி வயிற்றுக்கு கீழே, தொடைக்கும் அடி வயிற்றுக்கு கீழே வச்சு ஒரு ப்ரெஷர் கொடுத்து அமுக்குனீங்க அப்படின்னா சிறுநீரும் இயல்பாகவே கழியும். இதைத்தான் சொல்கிறாரு. வேறு விஷயங்களை நினைக்கக்கூடாது, நினையாமல் மலஜல சங்கற்பத்தோடு இருக்க வேண்டும். நீங்கள் டாய்லெட் போகணும்னு நினச்சிட்டீங்க அப்படின்னா அதுலேயே தான் மனசு இருக்கணும். அங்கே போய் நீங்கள் வேறு வேறு நினைவுகள், ஃபோனை பார்த்துக்கிட்டே அங்கே உட்காந்துருக்கிறது. இன்றைக்கெலாம் வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துருச்சு, அங்கே போய் ஃபோனு தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முன்னாடி நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருந்தாங்க, இப்போ டாய்லெட் போய் வெஸ்டர்ன் டாய்லெட்டில் உட்காந்துக்கிட்டு ஃபோனை நோண்டிட்டு இருந்தால் டாய்லெட்டே வராது. நம்ம என்ன பண்ணணும், டாய்லெட் போகணும் அப்படின்னு அந்த நினைவு அங்கேயே வச்சுருந்தீங்கன்னா எந்த சிக்கலும் இல்லாமல் கழியும். அதுக்கு தான் நம்ம அந்த சாத்வீக உணவை உண்றோம், அதை உண்றோம். அதையும் தான் மீறி இந்த மாதிரி வரும்போது நம்ம இந்த தியானம் இதெல்லாம் பண்ணும்போது உடம்பு உஷ்ணத்தினால சில நேரங்களில் மலம் கட்டக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால தான் அந்த வாழைப்பழத்தை சாப்பிட சொல்கிறாரு. பாருங்கள், எல்லாம் லிங்க் பண்ணி தான் சொல்கிறாரு. நம்ம அந்த யோகா தியான முறைகள் இருக்கிறதுனால உடம்பு சூட்டுனால மலச்சிக்கல் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும், வாழைப்பழம் சாப்பிடணும். இந்த மாதிரி வராமல் இருந்ததுன்னா இந்த மாதிரி வயிற்று பக்கம் கொடுத்து ஒரு லைட்டாக ஒரு ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா எல்லாம் வந்து உங்களுக்கு மலம் எல்லாம் இயல்பாகவே கழிஞ்சிரும். இதையும் மீறி வரல அப்படின்னா இடது பக்கமாக சற்றே படுத்து பிராணவாயுவை வலது பக்கமாக வருமாறு செய்ய வேண்டும். இதைத்தான் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அப்போ லைட்டாக கொஞ்சம் லெஃப்ட் சைடில் படுத்தீங்கன்னா, ஒரு கழிச்சு படுத்தீங்கன்னா அப்பையும் உங்களுக்கு மலம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாரு.
எப்பயுமே வந்து நீங்கள் வந்து சுவாசத்தை வலது பக்கம் கொண்டு வந்துடணும். அப்படி பண்ணினீங்கனாலே அந்த இதெல்லாம் வந்து எல்லாமே கிளியர் ஆயிரும். அதாங்க சொல்லிட்டு வர்றார். மல ஜல உபாதி கழிந்த பின் செவி, கண், நாசி, வாய், தொப்புள் இவைகளில் அழுக்கு, பீலை, சளி, ஊத்தை என்கின்ற அசுத்தங்களை மற்றும் கைகால் உறுப்புகளில் உள்ள அழுக்குகளை வெந்நீரால் பற்றற துடைத்தல் வேண்டும். பின்பு வேலம் குச்சி ஆழம் விழுது கொண்டு பல் அழுக்கெடுத்து அதன்பின் கரிசலாங்கண்ணி தூள் கொண்டு உள்ளே சிறிது சாரம் போகும்படி பல்லல் பல்லில் தேய்த்து வாய் அலம்பிய பின் பொற்றலை கையாந்தகரை அல்லது கரிசலாங்கண்ணி இலை ஒரு பங்கு, தூதுவளை முசுமுசுக்கையில் கால் பங்கு, சீரகம் கால் பங்கு இவைகளை ஒன்றாக சேர்த்து சூரணமாக கொண்டு ஒரு வராகநடை சேர் நல்ல ஜலத்தில் போட்டு அதனுடன் ஒரு சேர் பசுவின் பாலை விட்டு கலந்து அதிலுள்ள ஒரு சேர் ஜலமும் சுண்டக் காய்ச்சி அந்த பாலில் நாட்டு சர்க்கரை கலந்து சாப்பிட வேண்டும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம். காலையில் வந்து நம்ம வந்து அவர் வந்து ஆகாரத்தை சொல்லலை. இந்த மாதிரி இந்த காலையில் எந்திரிக்கிறோம், சிவ தியானத்தோடு உட்காடுறோம், திருநூறு அணிஞ்சிட்டு கடவுளை வந்து தியானம் பண்ணுறதுக்காக உட்காடுறோம். அதுக்கு முன்னாடி வந்து மலை ஜலம் எந்திரிச்ச உடனே மலை ஜலம் வந்தோடனே மலை ஜலத்தை நல்லா கழிச்சிட்டு கழிச்சிட்டு உட்காந்து அந்த தியானத்தில் உட்காடுறோம். அப்புறமா அது முடிஞ்சதுக்கப்புறமா இந்த மூலிகை முக்கூட்டு சூரணம்னு சொல்கிறதுல என்னென்ன இருக்குன்னா கரிசலாங்கண்ணி. இது வந்து ஒரு மிகப்பெரிய தெய்வீக மூலிகை. இதை பற்றி நான் அடுத்த வீடியோ போட போகிறேன், மறக்காமல் பாருங்கள். இந்த இது பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தந்த சுத்தின்னு சொல்லுவாங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது செஞ்சோம்னா அது எப்படி பண்ணுறது, அதில் அந்த வளலைன்றதை எப்படி எடுக்கிறது, அதுக்கு பேரே யமன் கோலைன்னு பேர். நம்மளை கொல்ல வர்ற கோலை நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்குது. அதை வெளியேற்றுறதுக்கான இந்த தெய்வீக மூலிகை கரிசலாங்கண்ணி. அதை பற்றி ஒரு முழு வீடியோ போட போகிறேன். அந்த வீடியோ உங்களுக்கு மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். இப்போ அந்த கரிசலாங்கண்ணி இப்போ முக்கூட்டு சூரணத்தில் முதன்மை வந்து கரிசலாங்கண்ணி ஒரு பங்கு, தூதுவளை முசு முசுக்கை கால் கால் பங்கு, சீரகமும் கால் பங்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து பொடி விற்கிறாங்க கடையில், நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்குது. அதை வாங்கி நீங்கள் என்ன பண்ணணும், சூரணமாக வச்சு விற்கிறாங்க, பவுடரை விற்க விற்க கிடைக்குது. அதை ஒரு வராக நடை ஜலத்தில் போட்டு அதை சூடு பண்ணி கொஞ்சம் பசு பசும்பாலை போட்டு நாட்டு சர்க்கரையும் அதோடு கலந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். பசி எடுக்கும்போது காலையில் அதுதான் ஆகாரமாக சொல்கிறாரு. காலையில் இளம் வெயில் தேகத்தில் படாதபடி பொழுது விடிந்து ஐந்து நாளிகை பரியந்தம் உடம்பை போர்வையோடு காத்தல் வேண்டும். பின்பு வெயிலில் நெடுநேரம் தேகமெலிவு வரத்தக்க உழைப்பை எடுத்துக்கொள்ளாமல் லேசான முறையில் சிறிது வருத்தந்தோன்ற முயலுதல் வேண்டும். ரொம்ப லைட் ஒர்க் தான் பண்ண சொல்கிறாரு. பின் இளம் வெந்நீரில் குளித்தல் வேண்டும். விபூதி தரித்து சிவசிந்தனையோடு சிறிது நேரம் இருக்க வேண்டும். எல்லாம் சிவசிந்தனை தான், கடவுளை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்கணும். லைட்டான ஒர்க்கு தான். காலையில் லைட்டாக சாப்பிட்றீங்க, இதெல்லாம் உடம்புலாம் போய் அறக்க பறக்க ஓடுறது, ஜிம்முக்கு போடுறேன் ஓடுறேன், இதெல்லாம் தேவையில்லை.
அதுக்கப்புறம் பாருங்கள், பசி கண்டவுடன் தடை செய்யாமல் ஆகாரம் கொடுக்க வேண்டும். ஆகாரம் கொடுக்கும்போது மிகவும் அலட்சியமும் ஆகக்கூடாது, தீவிரமும் ஆகக்கூடாது. அதாவது ரொம்ப ஸ்லோவாகவும் சாப்பிடக்கூடாது, பறக்க பறக்கவும் சாப்பிடக்கூடாது. மீடியமாக அஞ்சு அஞ்சு நிமிஷம் மேக்ஸிமம், அதே அதிகம்தான். அஞ்சு நிமிஷம் நல்லா சாப்பிட்றதுல கவனத்தோடு சாப்பிட்றணும். அது என்ன சாப்பிடணும்? சீரக சம்பா அரிசி ப்ரிஃபர் பண்ணுறேன். ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சீரக சம்பா அரிசி வந்து பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் பச்சரிசி சாப்பிட்லாம், அதுவும் சூடை கொடுக்கக்கூடியது. இந்த ரெண்டுமே இது நீங்கள் சீரக சம்பா ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. காஸ்ட்லின்னு சொல்லி நினைக்காதீங்க. உடம்பு ஆரோக்கியமாக நம்ம வைக்கணும் அப்படின்னா அதுதான் சாப்பிட்ணும். சாப்பிட்டா நல்லது. அது வந்து சொல்கிறாரு. அப்புறம் அந்த இதில் எதனால அதை சாப்பிட சொல்கிறாங்கன்னா, அது சோறாகும்போது அது அதிக நெகிழ்ச்சியும் ஆகாமல் கடினமும் ஆகாது. நடத்துற நடுத்தரமாகிய சோற்றை அக்னி அளவுக்கு அதிகப்படாமலும் குறைவுபடாமலும் அறிந்து உண்ணுதல் வேண்டும். பாருங்கள், சாப்பாடு அதிகமாகவும் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக அந்த ஒரு ஏப்பம் ஒன்று வரும் பாருங்கள், அதோட நிப்பாட்டிடணும். அதுக்கு மேலே ஃபீட் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். ஆயினும் ஒரு படி ஒரு பிடி குறைந்தே குறைந்தபட்சமே நன்மை. போஜனம் செய்த பின்னர் நல்ல நீர் குடித்தல் வேண்டும். அதுவும் வெந்நீராதல் வேண்டும். அதிகமாக குடிய குடிக்காமலும் இருக்க வேண்டும்ன்றாரு. வெந்நீராகவும் இருக்கணும், அதுக்காக வேண்டி வெந்நீர்னு சொல்லிட்டு அதையும் போய் மடக்கு மடக்கு குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கிழங்கு வகைகள் கிழங்கு வகைகள் உண்ணாமல் இருக்க வேண்டும். அவற்றில் கருணைக்கிழங்கு மாத்திரம் கொள்ள வேண்டும். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பேசியிருக்கோம் நம்ம போன வீடியோலேயும். பல வகைகள் உண்ணாதிருக்க வேண்டும், ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். அவற்றில் பேயன் வாழைப்பழம், ரஸ்தாளி வாழைப்பழம் இவை நேர்ந்தால் சிறிது கொள்ளல் கூடும். ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ரஸ்தாளி வாழைப்பழம், பேயன் வாழைப்பழம். பழைய கறிகளை கொள்ளாதிருக்க வேண்டும். நீங்கள் வச்சு சாப்பிட்றீங்களே ஃப்ரிட்ஜு, அதில் வாங்கி வச்சிடலாம், ஃப்ரெஷ்ஷு தான், ஃப்ரெஷ்ஷாக வாங்கி தான் சாப்பிட்ணும். பழசை வச்சுக்கிட்டு குழம்பாக்கி வச்சேன், அதை வச்சேன், மூணு நாள் வச்சேன், நாலு நாள் வச்சேன், நோ. பதார்த்தங்களில் பு புளி மிளகாய் சிறிதே சேர்க்க வேண்டும். மிளகு சீரகம் அதிகம் சேர்த்தல் வேண்டும். கடுகு சேர்ப்பது அவசியம் அல்ல. உப்பு குறைவாகவே எடுத்துக்கொள்ளல் வேண்டும். எந்த வகையிலும் உப்பு மிகுதியாக இல்லாமல் பார்த்து கொள்வது உத்தமம். அது தேக நீட்டிப்பிற்கு ஏதுவாகும். பார்த்துக்கங்க. தாளிப்பில் பசுவெண்ணெய் நேரிட்டால் தா நேரிட்டால் தாளிக்க வேண்டும். நேராத பட்சத்தில் நல்லெண்ணெய் சேர்த்து தாளிக்கவும் கூடும். வெங்காயம் வெள்ளை பூண்டு சிறிதே சேர்க்க வேண்டும். அடுத்து பாருங்கள், நம்ம ஏற்கனவே காய்கறியை பற்றி பார்த்தோம். என்ன சொல்லுவார் பாருங்க, கத்திரிக்காய், வாழைக்காய், அவரைக்காய், முருங்கைக்காய், பீர்க்கங்காய், கல்யாண பூசணிக்காய், புடலங்காய், தூதுவளங்காய், கொத்தவரங்காய் இவைகளை பதார்த்தம் செய்தல் கூடும். இவற்றினுள் முருங்கை, கத்திரி, தூதுவளை, பேயன் வாழைக்காய் இவைகளை அடுத்தடுத்து கறி செய்து கொள்ளலாம். மற்றவைகளை ஏகதேசத்தில் கொள்ளலாம். வடை, அதிரசம், தோசை, மோ மோதகம் முதலிய அப்ப வர்க்கங்கள் கொல்லப்படாது. ஏகதேசத்தில் சிறிது கொள்ளவும் கூடும். சர்க்கரை பொங்கல் ததிபோதனம், புளிச்சாதம் முதலிய சித்திரானங்கள் கொல்லப்படாது. ஏகதேசத்தில் சிறிது கொள்ளலாம். பு புளியாரை துவை துவையல் தினந்தோறும் கிடைக்கணும் நன்று. புளியாரைன்னு ஒரு கீரையை சொல்கிறார். புளியாரை ரொம்ப நல்லதுன்றார் ஹார்ட்டுக்கு. கரிசலாங்கண்ணி கீரை, தூதுவளை கீரை, முன்னைக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை இவைகளை பருப்போடு சேர்த்தும் மிளகோடு சேர்த்தும் புளியிட்டும் தாளித்து கறி கொள்ளவும் கூடும். மற்ற கீரைகள் ஏகதேசத்தில் நேர்ந்தால் சிறிது சேர்த்து கொள்ளவும் கூடும். புளித்த தயிர் சேர்த்தல் கூடும். பருப்பு வகைகளில் முளை கட்டாத துவரம்பருப்பு அல்லது முளை கட்டின துவரம்பருப்பு மிளகு சேர்த்து கடைதல், துவட்டல், துவையல் செய்தல், குழம்பிட குழம்பிடல், வேறொன்றில் கூட்டல் முதலியவையாகச் செய்து நெய் சேர்த்து கொள்ளல் கூடும். அந்த நெய்யை மிகவும் சேர்க்கக்கூடாது. மற்ற பருப்பு வகைகள் அவசியம் அல்ல. ஏகதேசத்தில் கொள்ளவும் கூடும். சுக்கை சுண்ணாம்பு தடவி சுட்டு மேலழுக்கை சுரண்டி போட்டு சூரணமாக்கி வைத்து கொண்டு நல்ல ஜலத்தில் போட்டு ஐந்தில் மூன்று பங்கு நீர் சுண்ட இரண்டு பங்கு நீர் நிற்க காய்ச்சி அதை தாகம் கொள்ளுதல் வேண்டும். நேராத பட்சத்தில் வெந்நீராவது கொள்ளுதல் வேண்டும். அன்றி குளிர்ந்த ஜலம் கொள்ளக்கூடாது. எந்த போஜனத்திலும் புலால் எந்த வகையிலும் புசிக்கக்கூடாது. எப்படிப்பட்ட போஜனமாயினும் சிறிது குறைவாகவே உண்ண வேண்டும். எந்த காலத்திலும் பசி பசித்தலால் அல்லது எந்த வகையிலும் போஜனம் செய்யக்கூடாது. வாத பித்த சிலைத்துமங்கள் அதிகரிக்கத்தக்க போஜனங்கள் அறிந்து விடல் அறிந்து விடல் வேண்டும். பகலில் போஜனம் செய்தவுடன் சற்றே படுத்து எழுந்து படுத்து எழுந்து அல்லது வேறு காரியங்களில் பிரவேசிக்கக்கூடாது. ஆயினும் நித்திரை வரும்படி படுக்கக்கூடாது. சாப்பிட்ட உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷம் படுக்க சொல்கிறாரு. தூங்க சொல்லலை, தூங்கிடக்கூடாது. லைட்டாக இடது கை பக்கமாக அப்படி படுத்தீங்கன்னா சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் ஆயிரும். லைட்டாக படுத்தீங்கன்னா அந்த இதே உங்களுக்கு எனர்ஜி பயங்கரமாக கொடுக்கும். லைட்டாக சாப்பிட்ட உடனே இப்படி ஒரு கழிச்சு ஒரு அஞ்சு அல்லது பத்து நிமிஷம் தூக்கம் இல்லாமல் அப்படி படுத்திருந்து எந்திரிச்சிட்டிங்கன்னா பாருங்களேன், அருமையாக இருக்கும், செரிமானம் ஆயிரும். உங்களுக்கு அந்த வயிற்றில் போட்ட சோறு வந்து ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸாகவே இருக்காது. அடுத்த பசியும் எடுக்க ஆரம்பிச்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் பண்ணியிருக்கேன், நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. டெய்லி தான் வேலை, ஏன்னா வேலை நேரமாக அந்த மாதிரி இருக்கிறதுனால ஒரு பத்து நிமிஷம் படுத்து எழுந்திரிச்சிட்டு போவோம். மீதி உள்ள அந்த அஞ்சு ஆறு மணி நேரம் ஆஃபீஸில் உட்காந்துருந்தாலும் எந்த ஒரு தொந்தரவும் பண்ணாமல் சாயந்தரத்துக்கு பசி தானாலும் ஆறு மணிக்கெலாம் பசிக்க ஆரம்பிச்சிடும். நல்லாயிருக்கும், அதை ட்ரை பண்ணி பாருங்கள். சிறிது பழுத்து எழுந்த பின் வெற்றிலை வெற்றிலை குறைவாகவும் சுண்ணாம்பு அதிகமாகவும் தாம்பூலம் பஞ்சவாசங்களோடு முதலில் ஊறிய ஜலத்தை உமிழ்ந்து விட்டு பின்பு ஊறும் ஜலத்தை உட்கொள்ள வேண்டும். அதான் முதல்ல நம்ம சொல்லியிருந்தோம்ல. இப்போ வந்து சுண்ணாம்பு அதிகமாக வச்சு வெத்தலை போடணும். பகர் போஜனம் செய்த பின் சுமார் பதினேழரை நாளிகைக்கு பின்பு பேயன் வாழைப்பழம், ரஸ்தாளி பழம், பங்களா வாழைப்பழம் சிறிது சேர்த்து சர்க்கரை அதிலேயே நெய் சர்க்கரைலாம் சேர்த்து அப்படியே கூட வாழைப்பழத்தை நீங்கள் சாப்பிடலாம். பேயன் வாழைப்பழம், ரஸ்தாளி வாழைப்பழம் சிறிது சர்க்கரை சேர்த்து நெய் சொல்ல சர்க்கரை சேர்த்து சாப்பிட சாப்பிடலாம். காலையில் பால் சாப்பிடும்போது பசி அதிகரித்திருந்தால் இந்த பழங்களில் நெய் சர்க்கரை கலந்து சிறிது சாப்பிடக்கூடும். காலையில் சொல்கிறாரு, காலையில் கொஞ்சம் நெய் கூட சேர்த்து சர்க்கரையோட சாப்பிட்லாம்னு சொல்கிறாரு. பகலில் பெண்கள் தேக சம்பந்தம் கூடாது. பகற்போஜனம் செய்த பின் சற்று நேரம் கடவுளை தியானிக்க வேண்டும். அதன் பின் எந்த வேலை செய்யினும் தேக கரணங்களுக்கு மெலிவு உண்டு உண்டு பண்ணுகின்ற வேலைகளை செய்யக்கூடாது. செய்யணும் சிறிது சிறிதாக செய்யணும். ரொம்ப டஃப்பான ஒர்க் இருக்குது, அந்த வேலையை கொஞ்சம் கொஞ்சமாக பிரேக் பை பிரேக், ஒரு அரை மணி நேரம் ஒர்க் பண்ணுறீங்க, ரெஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம், அரை மணி நேரம் பத்து நிமிஷம் ரெஸ்ட்டு, ஸ்லோலி ஸ்லோலி. சாயங்கால வெயில் தேகத்திற்கு படும்படி சிறிது உலாவல் கூடும். காற்று மிகுந்தடிக்கில் அப்போது உலவா கூட உலாவக்கூடாது. அது அன்றி கடின வெயில், பனி, மழை இவை நேரங்களில் அவை தேகத்தில் படாமல் இருப்பது நல்லது. பார்த்துக்கோங்க, பனி, அதிக சூடு, அதிக குளிர் அவாய்ட் பண்ணிடணும். ராத்திரி முன்பங்கில் தேக சுத்தி செய்து விபூதி தரித்து தியானிக்க வேண்டும். தோத்திரம் செய்தல், சாத்திரம் வாசித்தல், உலகியல் விவகாரங்கள் விவகாரங்கள் செய்தல் இவை முதலியவை கூடும். பின் போஜனம் செய்தல் வேண்டும். ராப்போஜனம் பகல் போஜனத்தை காட்டிலும் அற்பமாக புசிக்க வேண்டும். அதாவது இப்போ மதியமே அரை வயிற்றுக்கு தான் சாப்பிட்றோம். இரவு வந்து இந்த அரையில் பாதி கால் கால் வயிறு தான் சாப்பிட்ணும். இரவில் தயிர், கீரை, வாயுவான பதார்த்தம், குளிர்ச்சியான பதார்த்தம் சேர்க்கக்கூடாது. சூடான பதார்த்தங்களையே அறிந்து சேர்க்க வேண்டும். சிறு கத்திரி, முருங்கை, அவரை, வற்றை வற்றல் முதலியவை சேர்த்து கொள்ளலாம். இரவில் போஜனம் செய்த பின் சிறிது உள்ளே உலாவுதல் வேண்டும். பின்பு தியானம் முதலியவை செய்ய வேண்டும். சுமார் பன்னெண்டு நாளிகைக்கு மேல் சாலைக்கு சொல்லியபடியாவது தனித்தாவது பசுவின் பாலை நன்றாக காய்ச்சி புசித்தல் வேண்டும். பின் சில நேரம் சென்று சுமார் பதினஞ்சு நாளிகையில் திரும்பவும் பாக்கு, சுண்ணாம்பு, வெத்தலை போட்டு இந்த வாட்டி வெத்தலை அதிகமாக வச்சு போடணும். முதல்ல வர அதை வந்து வெளியே உமிழ்ந்துடணும். மீதி உள்ளதை வந்து நம்ம வந்து உட்கொண்டுறணும். அந்த திப்பி மாதிரி வரும்ல, அந்த சாப்பிட்ட அந்த சக்கை, அதை துப்பிடணும். எல்லாம் அந்த ஜூஸ் மட்டும் சாப்பிட்டுட்டு அந்த தாம்பூலத்தை வந்து துப்பிடணும். ஏற்கனவே அந்த பெண்களை பற்றி, இந்த உடல் உறவை பற்றி நான் ஏற்கனவே நேற்று போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உடல் உறவில் வந்து இந்த புத்தகத்துலேருந்து தான் நான் படித்தேன். அது ஃபுல்லாக நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இதுதான் வந்து சாதாரண விதியில் உள்ளதை ஃபுல்லாக நான் கவர் பண்ணிட்டேன். அவர் என்ன எழுதியிருந்தாரோ இது ஃபுல்லாக ஆத்தென்டிக். முதல்ல நான் சொன்ன மூணு வீடியோவும் வந்து இதில் ஏற்கனவே நான் படிச்சிருந்து அனுபவங்கள் சில இதெல்லாம் அனுபவப்பட்டதை தான் நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோ சொல்லியிருந்தேன். இப்போ உங்களுடைய கன்ஃபர்மேஷனுக்காக இதில் வள்ளல் பெருமான் என்ன சொல்லியிருக்காரு சாதாரண விதின்றதை இப்போ வாசிச்சே காமிச்சிட்டேன், ஒரு வரி விடாமல். உடல் உறவு பற்றி போன வீடியோலையும் வாசித்து காமிச்சு வீடியோ போட்டாச்சு. ஸோ இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவை இன்னொரு தடவை கூட போட்டு பாருங்கள், என்னென்ன சொல்லியிருக்காருன்னு ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. காலையில் சாப்பாடு என்ன சொல்லியிருக்காரு, மதியம் என்ன, இரவு என்ன. நம்ம சன்மார்க்கத்தில் வந்து இந்த உடம்பை கவனிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஒரு இது உத்வேகம் பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க. இதை வழியை பின்பற்றினீங்கன்னா நூறு சதவீதம் ரிசல்ட்டு கன்ஃபார்ம்டு, இது நடக்கும். இதுக்கு வந்து இது சொன்ன மாதிரி செய்யணும். காலைல எந்திரிக்கணும், சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு சிவதியானம். அதுக்கு தான் அந்த ஒளி தியானத்தை சொன்னேன். என் வீடியோவை தொடர்ச்சி பண்ணிட்டீங்கன்னா ஒளிக்கு முன்னாடி உட்காந்து கடவுள் அதுக்கு முன்னாடி ஒளி முன்னாடி பிரகாசம், கடவுள் பிரகாசம் வந்து அதில் வந்து கடவுள் வந்து ஜோதியாக இருக்காருன்னு நீங்கள் பாவனை பண்ணி அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உள்ளே வந்து அப்படியே போய் அது பீனியல் கிளாண்ட், அங்கே தான் வந்து ஆன்மா. அந்த ஆன்மாவுக்குள்ளே ஜோதிகள் ஜோதியாக அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இருக்காருன்னு சொல்கிறாரு. அப்போ நம்ம அங்கே உள்ளே வந்து பார்த்துக்கிட்டே இருக்க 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 இந்த பார்வை வெளியே போகிற பார்வை உள்முகமாக திரும்பி அதை பார்க்கணும், பார்க்கும். அப்படி பார்க்கும்போது பார்ப்பவனே பார்ப்போம். அந்த மாதிரி அதை தான் செய்யணும். அதை செஞ்சிட்டோம்னாலே எல்லாமே சித்தி கிடைக்கும். இது எல்லாமே தியான முறையும் இதில் இருக்குது. உடம்புக்கான எல்லா விதமான ஃபிட்னஸுக்கும் சொல்லியாச்சு. தயவோடு இருந்தால் ஆன்மா உருக்கமும் ஏற்படும் சொல்லியாச்சு. இது எல்லாத்தையும் ஒரு சேர செய்யும்போது நம்ம உடம்பும் அழியாது, உயிரும் அழியாது, ஆன்மாவும் நம்மளை விட்டு போகாது. கடவுளை நாம் கண்டு அவர் சொல்கிற மாதிரி ஏமசித்தி, சாகா கல்வி, தத்துவ நிகிரகம், கடவுள் நிறை நிலை அறிந்து அம்மையமாதல் என்பது சர்வ நிச்சயமாக சாத்தியம். இந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு தெளிவாக பேசி சொல்லியிருக்கிறேன். இதை உள்வாங்கிக்கங்க. அடுத்த வீடியோவில் நான் சொன்னது மாதிரி கரிசலாங்கண்ணியை பற்றி தெய்வீக மூலிகை, அதை மிஸ் பண்ணாதீங்க. அதை டெய்லி செஞ்சுட்டு வாங்க. நான் வந்து கடந்த மூணு வருஷமாக செஞ்சுட்டு வரேன். பலன்கள் சிறப்பாக இருக்குது, அதில் எந்த டவுட்டும் இல்லை. அதை உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் தெளிவாகவே சொல்கிறேன். அதையும் நீங்கள் செய்யுங்க. இது வந்து ஓரளவுக்கு நம்ம கவர் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் செயல்பாட்டுக்கு தான் போகணும். அதுக்கு என்ன பண்ணலாம்னு அடுத்து பேசுவோம். இன்னும் சன்மார்க்கத்தை பற்றி அவர் சொன்ன ஒழுக்க முறைகள், ஒழுக்க நெறிகள்லாம் இருக்குது. அதை பற்றி நான் சொல்கிறேன். அதையும் நம்ம வந்து முதல்ல புரிஞ்சுக்கிட்டால் தான் என்ன இந்த மார்க்கம், இது எதை பற்றி சொல்ல வருது. இது முழுக்க முழுக்க சாகாத கல்வியை தான் சொல்லுது. சாகக்கூடாது சாகக்கூடாது. நம்ம ஞானசரியைன்னு ஒரு இருபத்தெட்டு பாடு இருக்குது. அந்த இருபத்தெட்டு பாடையும் படிக்கிறோம் பாருங்களேன். ஒவ்வொரு பாட்டையும் படிக்கும் போதும் எல்லாம் அருமையாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். எல்லாத்தையும் க்ளீனாக சொல்லியிருக்காரு. நம்ம இதுக்குள்ளே வந்து இது என்னென்னு புரிஞ்சுக்கிட்டால் தான் அது என்னன்னே தெரியும். எனிவே இந்த வீடியோவை வந்து நீங்கள் எல்லாம் இவ்வளோ நேரம் பொறுமை காத்து பார்த்தவங்களுக்கு கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அடுத்த வீடியோவில் கரிசலாங்கண்ணியை பற்றி பேசுகிறேன். அதையும் உள்வாங்கிக் கொண்டு நாம் மேலும் பயணிப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.